திலகபாமா அவர்களை ஆதரித்து தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் செய்து பாரத பிரதமருக்காக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் Arjun Sampath அவர்கள் நமது பகுதியிலே பிரச்சாரம் செய்ய பிரச்சார செய்து ஆதரித்து பேசுவார்.
போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஜனநாயகத்தின் எஜமானர்களாகிய வாக்காள பெருங்குடி மக்களே, பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பிலும் ஐஜேகே ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய சார்பிலும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பிலே திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு வெற்றி வேட்பாளர் மாங்கனி சின்னத்திலே கவிஞர் திலகபாமா அவர்கள் இங்கே உங்கள் முன்னிலையில் வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கின்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே மீண்டும் மோடி வேண்டும் மோடி மூன்றாவது முறையாக நானூறு இடங்களுக்கு மேல் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கு இல்லை. ஆனால் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும். சமூக நீதி காவலர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தன்னை இணைத்துக் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து நம்முடைய நாடு நலம் பெற வேண்டும் என்று சொன்னால், பாரத நாடு பலம் பெற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்கிற முழக்கத்தை முன்வைத்து டாக்டர் ஐயா அவர்கள் இந்த வெற்றி கூட்டணியை அமைத்திருக்கின்றார். அதே போல நம்முடைய கல்வி வள்ளல் பாரிவேந்தர் ஐயா அவர்கள், அவர் நம்முடைய தமிழகத்திலே நல்ல அரசியல் மாற்றம் வர வேண்டும், மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடியினுடைய நல்லாட்சி இந்த தமிழகத்திற்கும் வர வேண்டும். ஆகவே ஐஜேகேயும் இந்த கூட்டணியிலே இணைந்திருக்கிறது. தன்மான காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், வளமான தமிழகம், வலிமையான பாரதம் என்கிற அடிப்படையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஜி கே வாசன் அவர்கள், அவர்களுடைய ஆசையும் நம்முடைய கவிஞர் திலகபாமா அவர்களுக்கு இருக்கின்றது. இன்றைக்கு இருபெரும் திராவிட இயக்கங்களுக்கு, கழகங்களுக்கு, லஞ்ச ஊழல் அரசியலுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய இளஞ்சிங்கம் ஐபிஎஸ் அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவும் ஆசியும் நம்முடைய திலகபாமா அவர்களுக்கு இருக்கின்றது. டாக்டர் ஐயா மூணு பெண்களை நிறுத்தியிருக்காரு இல்லையா? முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு யார் கொடுத்தது?
நரேந்திர மோடி எப்ப கொடுத்தாரு? நல்லா தெரிஞ்சுக்கங்க. பெண்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிய நாடாளுமன்றத்தை உருவாக்குகிறார். அந்த புதிய நாடாளுமன்றத்திலே முதல் கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. அந்த முதல் கூட்டத்தொடரிலே நம்முடைய சிவ செங்கோல் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் அவர்கள் அந்த நாடாளுமன்ற கூட்டத்தை துவக்கி வைக்க வருகின்றார். புதிய நாடாளுமன்றம் முதல் கூட்டம், முதல் கூட்டத்திலேயே இத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றி வந்தார்கள் காங்கிரசும் திமுகவும். பெண்களுக்கு உரிய அந்த முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் ஏமாற்றி வந்தார்கள். நரேந்திர மோடி முதல் கூட்டத்தொடரிலே புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திலே செங்கோலின் முன்னிலையிலே முதல் முதலாக நிறைவேற்றிய சட்டம் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு. அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு டாக்டர் ஐயா மூணு பெண்கள், மூணு பேரும் சாதாரண ஆள் இல்ல. பசுமை தாயகம், சுற்றுச்சூழல் ஆர்வலர், சமூக நீதி காவலர் சின்ன ஐயாவினுடைய மனைவி நம்முடைய சௌமியா அன்புமணி அவர்களை தர்மபுரி தொகுதியிலே, காஞ்சிபுரம் அந்த தொகுதியிலே ஜோதி வெங்கடேசன் அவர்கள், இங்கே நம்முடைய கவிஞர் திலகபாமா அவர்கள், நன்கு படித்தவர், பண்பாளர், ஏழைகளுக்கு இறங்குபவர், பாட்டாளிகளின் சொந்தக்காரி நம்முடைய திலகபாமா அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு நல்ல அரசியல் மாற்றம் வர வேண்டும். குறிப்பாக திண்டுக்கல் தொகுதியிலே. இந்த திண்டுக்கல் தொகுதியிலே கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றவர் சாதாரண ஆள் இல்லைங்க. இந்தியாலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாரு. அவர் ஓட்டு கேட்க கூட அதிகமா வரல. அவர் எங்க அண்ணன் ஐபிஎஸ் அண்ணன் சக்கரபாணியும் பார்த்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து அண்ணாதுரை சொன்னார் இல்லையா, காட்ட வேண்டியதை காட்டி பெற வேண்டியதை பெற்றுக்கொள். கொடுக்க வேண்டியதை கொடுத்து திமுக காரனுக்கே தெரியாது அவர் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. சீட்டு வாங்கிட்டு வந்து இந்தியால அதிக ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. இப்ப அவர் வேட்பாளர் இல்ல. இப்ப யார் வேட்பாளர்? கம்யூனிஸ்ட் கட்சி. அது யாரு வேட்பாளர்? பேர் என்ன? சச்சிதானந்தம், கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த திண்டுக்கல் இந்த இந்த தொகுதியை சீரழிச்சதுல மிகப்பெரிய பங்கு யாருக்கு உண்டு? கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் உண்டு. இந்த திண்டுக்கல்ல தொழில்கள் வளராம போனதுக்கு யார் காரணம்? இந்த திண்டுக்கல்ல உட்கட்டமைப்பு வசதிகள் நல்ல விதமாக அமையாமல் போறதுக்கு யார் காரணம்? கம்யூனிஸ்ட் தான். ஜாதி மத பிரச்சனை இந்த திண்டுக்கல்ல வர்றதுக்கு யார் காரணம்? கம்யூனிஸ்டுகள் தான். இந்த கம்யூனிஸ்டுகள்னால நம்முடைய திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. வேணும்னா அவங்கள கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான். இன்னொரு குரூப் நிக்கிறாங்க, இல்லையா? எல குரூப் எல்லாம் அறுபது வருஷமா இவங்க தான் மாத்தி மாத்தி எம்பிக்களா இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்றம் இந்த திண்டுக்கல்லுக்கு வந்திருக்கான்னா இல்ல. அதனாலதான் மாற்றம் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய சின்னையா அன்புமணி அவர்கள் இந்த திண்டுக்கல்லிலே ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாங்கனி சின்னத்திலே நம்முடைய திலகபாமா அவர்களை நிறுத்தி இருக்கின்றார். அன்பு சகோதரர்களே, இவங்க ஜெயிச்சாங்கன்னா மந்திரி ஆயிருவாங்க. நான் சும்மா வாய் புடிச்சதோ மாங்காய் புடிச்சதோன்னு பேசல. நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நம்ம ஏல கட்சிக்காரருக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் இப்போ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கூட்டாயிட்டாங்க. எப்படியாவது திலகபாமாவை தோக்கடிக்கணும் அவங்களுக்கு நோக்கம். ஏடிஎம்கேவுக்கு டிஎம்கேவை தோக்கடிக்கணுங்கிற எண்ணம், டிஎம்கேவுக்கு ஏடிஎம்கேவை தோக்கடிக்கணுங்கிற எண்ணம் ரெண்டும் மாறி போய் எப்படியாவது டாக்டர் ஐயாவை தோக்கடிக்கணும். அவரு டாக்டர் ஐயா வந்து மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு சொல்லிட்டாரு, இப்படி ஒரு நல்ல கூட்டணியை அமைச்சிட்டாரு. அதனால இந்த ஏடிஎம்கே காரன் பூரா வயிறு எரிஞ்சு போய் டாக்டர் ஐயாவை திட்டிட்டே இருக்கிறான். ஏப்பா உங்க கூட இருக்கிற வரைக்கும் நல்லவன், உங்க கூட கூட்டணி சேர்னால கெட்டவனா? இது என்ன அநியாயமா இருக்குது? என்ன சொல்றாங்க தெரியுமா? ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை? தொடர்ந்து சின்னையா அன்புமணி கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு யார் தடை? நரேந்திர மோடியா தடை? பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல பீகார்ல நிதிஷ்குமாரே அவங்களே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டாங்க. இங்க மு க ஸ்டாலின் நினைச்சா அந்த மூணு வருஷத்துல எத்தனையோ முறை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கலாம். ஆனா வேண்டுமென்றே பழி சுமத்தி கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக சின்னையா அன்புமணி ஐயா எழுப்பின கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. சும்மா அதை இதையும் பேசிட்டு இருக்கிறான். இந்த திண்டுக்கல் மாவட்டம் நன்கு வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் திலகபாமா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே மலைக்கோட்டையிலே அபிராமி அம்மன், வேலூர்ல ஒரு காலத்துல ஒரு நிலை இருந்தது. வேலூர் மாவட்டத்தை பத்தி சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, கோட்டை இருக்கு ராஜா இல்ல, ஆறு இருக்கு தண்ணி இல்ல, போலீஸ் இருக்கு அதிகாரம் இல்ல, இல்லைங்களா, கோயில் இருக்கு தெய்வம் இல்ல, அந்த மாதிரி இருந்தது. அந்த சூழல்ல இப்ப திண்டுக்கல்ல அதே நிலைமை தான். திண்டுக்கல்லுல இது சாதாரண மாவட்டம் அல்ல. சுதந்திர போராட்ட தியாகி வீர தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்கள் பிறந்த மாவட்டம். இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே மலைக்கோட்டையிலே ராணி வேலுநாச்சியார் இங்கே இருந்த பொழுது இங்கே அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரர் அந்த கோயிலிலே மீண்டும் அங்கே சிலை அமைக்கப்பட வேண்டும். அங்க ஒண்ணும் இந்து முஸ்லீம் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்முடைய இந்து மக்கள் கட்சி சார்பில் நாம மலைக்கோட்டையிலே அபிராமி அம்மன் சிலையை பிரதிஷ்டை செய்தோம், எல்லோரும் ஆதரித்தார்கள். ஆனால் நாத்திக இந்த அரசாங்கம் அதை கீழே இறக்கிட்டாங்க.
நம்முடைய திலகபாமா அவர்கள் அவர்கள் ஜெயித்து வந்தார்கள் என்று சொன்னால் திண்டுக்கல் மலைக்கோட்டையிலே அபிராமி அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தப்படும். சுதந்திர போராட்ட தியாகி, வீர தியாகி நம்முடைய சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு இங்கே மணிமண்டபம் கட்டப்படும். திண்டுக்கல்லிலே நம்முடைய பூட்டு தொழிற்சாலை, ஏற்கனவே I P S Annamalai அவர்கள் இங்கே வருகை தந்து, இந்த திண்டுக்கல் மாவட்டம் சுற்றுச்சூழல்ல பாதிக்கப்பட்ட மாவட்டம். இங்க எங்க பார்த்தாலும் தோல் தொழிற்சாலை, திண்டுக்கல்ல கிராஸ் பண்ணாலே நாத்தம் அடிக்கும். இந்த நிலைமை எல்லாம் மாறணும். திண்டுக்கல்ல நிலத்தடி நீர் மட்டம் உயர வேண்டும். திண்டுக்கல்ல விவசாயம் செழிக்க வேண்டும். திண்டுக்கல்ல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இதெல்லாம் யார் வந்தா முடியும்? மத்தியிலே நரேந்திர மோடி அரசாங்கம் அமைந்தால் மட்டும்தான் முடியும். மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறது. அன்பு சகோதரர்களே, நம்ம நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனை, அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே கரண்ட் கட்டு. மின்சாரத்தை உற்பத்தி செய்யறது இல்ல, மின்சாரத்தை கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் வெளியே வாங்கினா தானே காசு அடிக்க முடியும். அதனால மின் உற்பத்தி கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்துல மின் உற்பத்தி, இந்த கழகங்களின் ஆட்சி காலத்திலே மின்சாரத்தை வெளியே வாங்குவார்கள், ஊழல். நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக அங்கே பொறுப்பிற்கு வரும்போது நாட்டு மக்களுக்கு கேரண்டி கொடுக்கிறார், மோடியின் கேரண்டி. இனிமேல் நம்முடைய மத்திய அரசாங்கம் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்து விட்டால் மின் கட்டணம் ஜீரோ, மின் கட்டணம் கட்ட வேண்டியதில்லை. அந்த மக்களுக்கெல்லாம் அவங்க வீடுகள் மேல சூரிய தகடுகள் பொருத்தி நமக்கு தேவையான மின்சாரத்தை நாமே உற்பத்தி செய்து கொள்ளுவோம். அதற்கு தேவையான மானியத்தை மோடியின் கேரண்டி, அந்த மானியத்தை நம்முடைய நரேந்திர மோடி கொடுப்பார். மின் கட்டணம் இல்லாத சூழலை ஏற்படுத்துவார். இதுதான் மோடி கொடுத்திருக்கிற வாக்குறுதி. அடுத்து நமக்கு மிக முக்கியமான பிரச்சனை பெட்ரோல் டீசல். இந்த பெட்ரோல் டீசல் இது விலைவாசி உயர்வு, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்காக நரேந்திர மோடியினுடைய திட்டம் மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக வந்துவிட்டால் அவருடைய திட்டம் என்ன தெரியுமா? கரும்பிலே இருந்து மொலாசஸ் எடுக்கிறாங்க. அத பூரா கழக கட்சிக்காரங்க, அதிமுக திமுக இந்த கட்சிக்காரன் பூரா சாராய கம்பெனி வச்சிருக்கான். இப்ப எங்க ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மது ஒழிப்பு மகா யுத்தத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மதுவை ஒழிக்க வேண்டும். அந்த மதுங்கிறது ஒரு சாராய ஆலை. அந்த ஆலையில நமக்கு கூட எத்தனால் கிடைக்கும். அந்த எத்தனாலை கொண்டு வந்து நாம பெட்ரோலோட டீசலோட கலந்துகிட்டோம்னா நமக்கு ஐம்பது சதவிகிதம் பெட்ரோல் டீசல் நமக்கு மிச்சமாகும், நமக்கு விலைவாசி குறையும், கரும்பு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் உயரும். எனவே நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கின்ற பொழுது எத்தனால் கலந்த எரிபொருளை கொண்டு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு நம்முடைய மக்களுக்கு விலை குறைவாக எரிபொருள் கிடைக்கும். இதெல்லாம் மோடியின் கேரண்டி. அடுத்து மோடியின் கேரண்டி என்ன? நம்ம இந்தியா இதனுடைய பகுதியாக இருந்த கச்சத்தீவு, இதனுடைய பகுதியாக இருந்த ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர், மூணில் ஒரு பங்கு காஷ்மீர் இன்னைக்கு அவன் பிடிச்சு வச்சிருக்கான். நம்முடைய சீனாக்காரன் அக்ஷய் சீனாவை பிடிச்சு வச்சிருக்கான்.
மோடியின் கேரண்டி என்ன? மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வந்துவிட்டால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற கச்சத்தீவு மீட்கப்படும், ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் மீட்கப்படும். நம்முடைய நாடு பொருளாதாரத்துல மூன்றாவது இடத்துல இருக்கு. இதை முதலாவது இடத்திற்கு உலகத்திலேயே வல்லரசு நாடாக, குருநாடாக, திருநாடாக மாற்றக்கூடிய கேரண்டியை நம்முடைய நரேந்திர மோடி கொடுத்திருக்காரு. உலக வல்லரசா இந்தியா வந்துரும். ஆனா இந்த உள்ளூர் திருடங்கிட்ட இருந்து காப்பாத்தணும் இல்லையா? இந்த திமுக அதிமுகவுக்கு மாத்தி மாத்தி ஓட்ட போட்டு நம்ம ஜனங்களுக்கெல்லாம் தேர்தல் வந்தா போதும், நம்ம ஜனங்களை என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவான் அப்படிதான் நினைக்கிறான். அப்படித்தானே நிதி நிறுவன அதிபர் வந்து திண்டுக்கல்ல காசு கொடுத்து திமுக சீட்டு வாங்கி காசு கொடுத்து ஜெயிச்சு இந்தியால அதிக ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சு மக்களை ஏமாத்திட்டு போனாரு. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் காசு எங்கிருந்து வருது? போதைப் பொருள் கடத்தல இருந்து வருது. இவங்களுக்கெல்லாம் காசு லாட்டரியில இருந்து வருது, லாட்டரி அதிபர்கள். இவங்களுக்கெல்லாம் காசு சாராயத்திலிருந்து வருது, மணல் கொள்ளையிலிருந்து காசு வருது. இந்த பணத்தை பாருங்க, அம்மா படம் காட்டுறாங்க பாருங்க, போதைப் பொருள் கடத்தல்காரன் ஜாஃபர் சாதிக் பாத்துக்கிட்டீங்களா? யாருக்கு பணம் கொடுக்குறாரு? ஸ்டாலினுக்கு பணம் கொடுக்குறாரு. இங்க பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் கொடுக்குறாரு. என்ன வியாபாரம் பண்றாங்க பாத்தீங்களா? இந்த போதைப் பொருள் கடத்தல் பணத்தை நீங்க பணம் சம்பாதிங்க, என்னமோ பண்ணுங்க, பாவம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நம்ம எதிர்கால மாணவர்கள், நம்ம குழந்தைகள், நம்முடைய இளைஞர்கள், அவங்க வாழ்க்கையை குறித்து நாம் ஓட்டு போடும்போது ஒரு கணம் சிந்தனை செய்யுங்கள். டாக்டர் ஐயா அவர்கள் குடிக்க வேண்டாம் என்று பல முறை பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். பாமக வந்தால் தமிழ்நாட்டிலே மது ஒரு சொட்டு கூட இருக்காது என்று உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அதே போலத்தான் இவங்க எல்லாம் இந்த பணத்துக்காக கோடி கோடியா அடிச்சு வச்சிருக்காங்க. இத வந்து நாங்க அண்ணாமலை அவர்கள் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னு ரெண்டு மூணு இல்லையா? அண்ணாமலை சொன்னது இருக்கட்டும், சரி, அண்ணாமலை கோபத்துல சொல்றாரு, போலீஸ்காரரு திருடனை பிடிக்கதான் செய்வாரு இல்லையா? ஆனா அவங்க கட்சிக்காரனே சொல்றான், நம்ம மதுரை நிதியமைச்சர் கணக்குப்புள்ள அமெரிக்கா ரிட்டர்ன் இல்லையா, ரெண்டாண்டு கால நிதியமைச்சரா இருந்தவர் என்ன சொல்றாரு தெரியுமா? முப்பதாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காங்க. யாரு? முதல் குடும்பம் முப்பதாயிரம் கோடி. அவங்க அப்பா சம்பாரிச்சதை விட அப்பான்னா மு க ஸ்டாலின், அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட தாத்தான்னா ஐயா கருணாநிதி. இவங்க சம்பாரிச்சதை விட அதிகமா இவங்க ரெண்டு பேரும் சம்பாரிச்சிட்டாங்க. யார் யாரு? உதயநிதி, சபரீசன். அங்க ஐயா மூத்த அமைச்சர் துரைமுருகன் உங்களுக்கு தெரியுமில்ல, அவருடைய அவரை பத்தி ஒரு ஆளு திமுக காரரே சொல்றாரு, அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மணல் கொள்ளைங்கிறாரு. அறுபதாயிரம் கோடிக்கு மணல் கொள்ளைங்கிறாங்க. அதே மாதிரி இந்த அமைச்சரவையே இன்னைக்கு எங்க இருக்கு? ஜெயில இருக்குது. பத்து ரூபா பாலாஜி, பாட்டில் பாலாஜி எங்க இருக்கிறாரு? செந்தில் பாலாஜி சாராய அமைச்சர் ஜெயில இருந்துகிட்டே மந்திரியா இருக்கிறார். இவங்களெல்லாம் காப்பாத்த நினைக்கிறாங்க.
இங்க திண்டுக்கல்ல என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? நம்மால் அண்ணன் சீனிவாசன் அண்ணன் அவர் பையனை போய் ஐ பெரியசாமி காலில் விழுங்குறாரு. பாத்தீங்களாமா? எப்படியாவது உங்களை தோக்கடிக்கணும். அதுக்கு இங்க டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேரும் சேர்ந்துட்டான். எப்படியாவது அண்ணாமலையை தோக்கடிக்கணும், எப்படியாவது டாக்டர் ஐயாவை தோக்கடிக்கணும், எப்படியாவது பிஜேபி வராம பாத்துக்கணும்னு பாம்புங்கிரியும் ஒன்னா சேர்ந்துருக்கு பாருங்க. அதனால இங்க வந்துங்க மக்கள் வந்து இந்த பணநாயகத்துக்கு பலியாகி விடக் கூடாது. இந்த கஞ்சா போதை அபின் அந்த மாஃபியாக்களுக்கு நாம் பலியாகிவிடக் கூடாது. நம்முடைய எதிர்கால சந்ததியை நினைத்து நீங்கள் வாக்களிக்கின்ற பொழுது ஒரு கணம் நீங்க அதெல்லாம் நினைக்கணும். இந்த ஓட்டு உரிமை கிடைப்பதற்காக சுப்பிரமணிய சிவா பட்ட கஷ்டம், இந்த ஓட்டு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக பகத்சிங் தூக்கு மேடை ஏறி இருக்கிறான். இந்த ஓட்டுக்காக வ உ சிதம்பரனார் செக்கிழுத்திருக்கிறார். இந்த ஓட்டை போய் அவங்க கொடுக்கிற நூறுக்கு இருநூறுக்கும் அது தப்பது. அதனால நீங்க அனைவருமே வருகின்ற பத்தொன்பதாம் தேதி காலையில நேரத்திலேயே போயிருங்க. ஏங்க, நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக ஓட்டு போடுவதை விட ஒரு புண்ணியமான காரியம் உங்களுக்கு வேற ஏதாவது இருக்குமா? கடவுளுக்கு பூஜை பண்ற மாதிரி மோடிக்கு போடக்கூடிய ஓட்டு, இந்த மாங்கனிக்கு போடக்கூடிய ஓட்டு, திலகபாமாவுக்கு போடக்கூடிய ஓட்டு, ஒரு மாற்றத்திற்கு எதிர்கால சந்ததிக்கு போடக்கூடிய ஓட்டு. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பொன்னான வாக்குகளை மாங்கனி சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே அம்மா திலகபாமா, கவிஞர் திலகபாமா அவர்களை வெற்றி பெற செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்க வந்து வரவேற்பு கொடுத்தீங்க பாருங்க ஐஜேகே தொண்டர்கள் ஐயா, உங்க எல்லாருக்கும் நன்றி, பாராட்டுக்கள். அதே மாதிரி நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளி சொந்தங்கள் அத்தனை பேருக்கும், நிர்வாகிகளுக்கும், பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காவிப்படை வீரர்களுக்கும், இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் மலைக்கோட்டை தர்மா வந்திருக்கிறாரு, நம்ம திண்டுக்கல் மோகன், நம்முடைய ராமச்சந்திரன், நம்ம முழு நேர ஊழியர், இப்படி எல்லாம் தமிழ்நாடு முழுக்க நம்ம நாகராஜ், இன்னொரு மாவட்டத்தினுடைய தலைவர் நாகராஜ் வருகை தந்திருக்கிறார். இவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். அன்னை அபிராமியுடைய ஆசீர்வாதத்தோடு திலகபாமா வெற்றி பெறுவார், மாங்கனி சின்னம் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கே.